அப்புறம் எங்களுக்கு பையனை ரொம்ப பிடிச்சிருக்குங்க.
எங்களுக்கும் பொண்ணை ரொம்ப பிடிச்சிருக்கு. அதுக்குன்னு பேச வேண்டியதுன்னு ஒன்று இருக்குல்ல, சபையில வச்சே எல்லாத்தையும் கட் அண்ட் ரைட்டாக பேசி முடிச்சிருவோம். பொண்ணுக்கு எவ்வளோ போடுவீங்க, சீர் சினத்திலாம் எப்படி செய்வீங்க அப்படின்னு கொஞ்சம் சொல்லுங்க.
அம்மா, எனக்கு இதை தவிர்த்து அடுத்து ரெண்டு பொண்ணு இருக்குமா, அதையும் நான் பார்க்கணும். என்னால் முடிஞ்சது ஏதோ எட்டு பவுனு போடுறேன்.
ஏங்க, நாங்கள் வந்து வழியை வந்து உங்ககிட்ட பொண்ணு கேட்டனால எங்களை மட்டமாக நினச்சிடாதீங்க. நம்ம பையன் மாணிக்கத்துக்கு பொண்ணு கொடுக்கறதுக்கு வரிசையில் பொண்ணுங்க நிற்கிது, இதை வரைஞ்சி கட்டிக்கிட்டு.
இல்லைம்மா, என்னோட தகுதிக்கு அவ்வளோதாம்மா முடியும். மேற்கொண்டு பேசுறதுன்னா பேசலாம், இல்லைன்னா இதை இப்படி விட்டுறலாமா? ஐயா, நான் ரெண்டு குடும்பத்துக்கும் பொதுவான ஆள். அம்மா, நான் உங்ககிட்ட சொல்லிக்கிறேன், நம்ம இந்த மாதிரி ஒரு குடும்பத்தில் பொண்ணு எடுக்கிறது நமக்கு நல்லது. நம்ம பாட்டுக்கு போயிட்டு வேற ஒரு குடும்பத்தில் பொண்ணு எடுத்து அது ஊதாரியாக வந்துச்சுன்னா நம்ம நகை நட்டுக்கு ஆசைப்பட்டு அப்புறம் எல்லாமே வீணாக போயிடும். நம்ம தம்பிக்கு இந்த பொண்ணு சரியான பொண்ணு, நல்லா சிக்கனமாக இருக்கும், நம்ம குடும்பத்தை நல்லா பார்த்துக்கிறோம். உங்களுக்கும் வயசான காலத்தில் நல்லா மரியாதையாக வச்சு பா- காப்பாற்றும், அதையும் பார்த்துக்கோங்க.
அம்மா, எனக்கு இந்த பொண்ணு வேணுமா, கட்டி கொடுமா. அமைதியா பேசிட்டு இருக்கோம்ல.
இல்லைம்மா, எட்டு பவுனு போடுறேன், ஆனால் அதுக்காக சீர்சனத்தில எந்த குறையும் வைக்க மாட்டேம்மா. அதெல்லாம் நான் வந்து என்னோட தகுதிக்கு ஏற்ற மாதிரி நான் நல்லா பண்ணி வச்சிடுறேம்மா. நம்பி என்னைய கல்யாணம் பண்ணி வைக்கலாமா? நீங்கள் கல்யாணத்தை ஆரம்பிக்கலாமா நம்ம?
சரி சரி, எல்லாம் இருக்கட்டும். கல்யாணத்தை வர்ற ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி சுதந்திர தினம் அன்னைக்கு வச்சு விட்டுரும்.